ஹே காய்ஸ், வணக்கம், welcome back to Ammaponnu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். ஆடி பதினெட்டு அன்னைக்கு கூடுதுறை பவானி சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தேன். அது ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அன்னைக்கு நம்ம வந்து சப்த கன்னிமார் பூஜை பண்ணோம். யாரெல்லாம் அது பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கெங்கே பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இந்த டைம் பவானி, வருஷம் வருஷம் பவானியில் தான் பண்ணுவேன். இந்த வருஷமும் பவானியில் சூப்பராக சிறப்பாகவே பண்ணியாச்சு. இன்னொரு ஆட் ஆன் ஸ்பெஷல்னு சொல்லணும் அப்படின்னா, நமக்கு படகு சவாரிலாம் கிடச்சிது. ஸோ நம்ம நினச்ச மாதிரி சில விஷயங்களும் நடந்தது. ஸோ நமக்கு வந்து காட் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு சிறப்பாக செய்கிறாரு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். ரெண்டு தலவாழை இலை வாங்கிட்டு வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அவங்க வெத்தலை பாக்கு வச்சு welcome பண்ணிடணுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம சப்த கன்னிமாரா ஏழு கல் ரெடி பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் வருஷம் வருஷம் இதே இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கழுவிட்டு அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களையும் உட்கார வச்சுட்டு வெத்தலை பாக்கு அவங்களுக்கும் வச்சிடணுங்க. நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா வைக்கலாங்க, எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். நம்ம அஞ்சு டு ஏழு வகையாக வைக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பேரிக்காய், ஆப்பிள், கொய்யாப்பழம், மாம்பழம், நெல்லிக்காய் இதெல்லாமே வச்சேங்க. மாங்கனி இதெல்லாத்தையுமே வச்சு நல்லா திருப்தியாக காதோல கருகமணி கண்டிப்பாக வைக்கணும். ஏழு சப்த கன்னிமாக இருக்கனால ஏழு கூட வைக்கலாம். நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், நானும் அம்மாவும் தான் இருக்கோம் அப்படின்ட்டு ரெண்டு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு ஜாக்கெட் பிட்டு அதையும் வச்சுட்டு நம்ம கட்ட வேண்டிய கயிறு அதையும் வந்து மேலே போட்டு வச்சிடணுங்க. நல்லா பொறுமையாக திருப்தியாக தூப தீபார்த்தனையெல்லாம் காமிச்சு ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா இந்த தரக்க சிகப்பு அவலில் பொட்டுக்கல்ல நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி வச்சு கொண்டு போயிருந்தோம். அதை தான் வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக கொடுத்துட்டு நாலு பேர்த்துக்கு வந்தவங்க நாலு பேர்த்துக்கும் கொடுத்துட்டு கூடவே கயிறு நம்ம எடுத்துகிட்டு போன கயிறையும் கொடுக்கணுங்க. இதுதான் ப்ரொசீஜர். நான் ஒரு பதிமூணு வருஷம் கழித்து இப்போ தான் மறுபடியும் படகுல போனேன். எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. நம்ம வந்து தேங்காய் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா பூவெல்லாம் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது ஒரு ம மன திருப்தியாக இருந்தது. சாமி கும்பிட்டதுக்கு ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சதுக்கு நமக்கு சாமி பிளெஸிங் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்மா காமிச்சாங்க, அப்புறம் நான் காமிச்சேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஒருத்தி தான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால அம்மா கிட்ட கொடுத்து அதை எடுத்து இதெல்லாம் பண்ண முடியலை. ஸோ அப்படியே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். திருப்தியாக நல்லபடியாக சாமி கும்பிட்டு நம்ம வந்து படகுல சவாரி போயிட்டு நடு கொஞ்சம் தூரம் நடுக்கடலில் கொண்டு போய் அவங்க கொஞ்சம் காமிச்சாங்க. அந்த இடத்துல நம்ம விட்டாச்சு. ரெண்டு அகல் விளக்கு ஏற்றணுங்க. ஏற்றி நம்ம கொண்டு போய் அதை வந்து அதுவும் வந்து தண்ணியில் தான் விடணும். பாக்குமர தட்டு டோட்டலாக மறந்துட்டேன், அதனால் அப்படியே வச்சாச்சு. சப்த கன்னிமார் பூஜை சூப்பராகவே நிறைவேறிடுச்சுங்க. இது முடிச்சுட்டு நம்ம வந்து சாமி மேலே வச்சுருந்த கயிறை வந்து கட்டிட்டு, கல்யாணம் ஆகாதவங்க கையில் கட்டுவாங்க, கல்யாணம் ஆனவங்க கழுத்தில் கட்டுவாங்க. நாலு அஞ்சு சுமங்கலிக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் இந்த க கயிறு கூடவே நெய்வேத்தியமாக வச்சுருந்த பிரசாதமாக கொடுத்துட்டு நம்ம வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு வர வேண்டியது தான். அதுக்கப்புறமேட்டு நான் சொன்ன மாதிரி படகுல போனதுனால நடுவில் கொண்டு போய் நம்ம விட்டுட்டு வந்தாச்சுங்க.